எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருமலை கேசவன், ALP astrologer. Akshaya லக்ன பத்ததி ஜோதிடம் மூலமா ஜாதக பலன் பார்த்துட்டு இருக்கோம். ஜாதகம் பார்த்த உடனே அதனுடைய விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியும். ALP முறையில தாங்க இது சாத்தியம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். வயது 33. அவர் பிறப்பு லக்னம் மகர லக்னம். இன்னைக்கு அவருடைய லக்னமா இருக்கிறது ALP லக்னம், மேஷ லக்னம், பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் ஜாதகரை இயக்குது. சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நட்சத்திராதிபதி 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் 7லே அமர்ந்திருக்கிறார். இவர் ஜாதகத்தை பார்த்தவுடன் 7ஆம் இடம் மனைவி சம்பந்தமான கேள்விதான் ஜாதகம் பார்க்க வந்திருக்கீங்களா? ஆமாங்க. அந்த இடத்துல போய் நம்ம ஆய்வு பண்ணி பார்த்ததுல 7ஆம் இடத்திற்கு 5இல் குரு பகவான், ஜாதகருக்கு 11இல் 7ஆம் இடத்திற்கு 5இல் நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஏன் ஜாதகம் பார்க்க வந்தாரு? 7ஆம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது 6ஆம் அதிபதியாகிய குரு பகவான் 5இல் இருப்பது மனம் சார்ந்த சில பிரச்சனை. இவருடைய மனைவிக்கு மனநோய், மனம் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளது என்று ஜாதகருக்கு பலன் சொன்னோம். ஆமாங்க, அப்படிதாங்க இருக்கு. இதுக்கு தீர்வு என்னங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியா கேட்டாரு. இந்த லக்னம் முடியணுங்க உங்களுக்கு, அடுத்த லக்னம் வரும்போது சில விஷயங்கள் மாறுதல் ஏற்படும் என்று அவருக்கு பலன் எடுத்துரைத்தோம். சில பரிகாரங்களும் சொன்னோம். ஜாதகர் அதை ஆமோதித்து ஒப்புக்கொண்டார். இந்த மாதிரி ஜோதிட பலன் நம்ம பார்க்கறதுக்கு அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை நமக்கு உதவியாக இருக்கிறது. இதை உலகிற்களித்த குருஜி ஐயா புதுவுடைமூர்த்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.